ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நமக. நமஸ்காரங்கள். ஹே லக்ஷ்மீ நரசிம்ம சுவாமி, கனகச்சிதமாய் கம்பீரமாய் தோற்றமளிக்கும் சிங்கமுகப் பெருமாளே, உன்னுடைய பரமானுகிரகத்தினாலே எங்கள் கர்ம பலன்கள் எல்லாம் களையப்பட்டு எல்லா விதமான எங்களின் பயங்களும் மறைந்து உன் கடைக்கண் பார்வை பெற்று எங்கள் கர்ம பலன் பொடி பொடியாகிறது. எல்லா வேதங்களும் உன்னையே உட்பொருளாய் கொண்டு பாடும். உன் திருவடி தாமரைக்கு சரண் சொல்ல நாங்கள் இந்த உலக இன்பங்களிலிருந்து விடுபட்டு உன்னத கதி அடைகிறோம். ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி. இந்த வாரப்பதிவில் ஆழ்வாரில் பிரதானமான திருமங்கை ஆழ்வார் பற்றி. அவர் இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே பாதிக்கு மேல் சொந்தக்கார். இவர் பாடி நமக்கு திவ்ய தேசங்கள் கை காட்டிய பெருமாள் பெரும்பாலான பெருமாள்கள் தாயார்கள். இவர் ஒரு படைத்தலைவனாயிருந்தார். பிறந்த இடம் சீர்காழி சுற்றி திருவாலி திருநகரி. திருக்குறையலூர் நரசிம்மர் இவருடைய திருவாராதன பெருமாள். இவரின் வீரம் கண்டு சோழ மன்னன் இவருக்கு ஒரு பகுதி ஆளக் கொடுத்து சிற்றரசன் ஆக்கினார். தன்னுடைய வருங்கால மனைவியான குமுதவல்லி நாச்சியாரை சந்தித்தார். அவர் இவரை மணந்து கொள்ள சில நிபந்தனைகள் விதித்தார். பஞ்ச சம்ஸ்காரம் நியமப்படி செய்து கொள்ள வேண்டியது. நித்தியப்படி ஆயிரம் ஸ்ரீ வைஷ்ணவர்க்கு ததியாராதனை கைங்கரியங்கள், அதுவும் தொடர்ந்து ஒரு வருட காலங்கள் செய்து வர வேண்டியது. திருமங்கை ஆழ்வார் அதை ஒப்புக்கொண்டார். மிகச் சிரமமான காரியம், ஏகப்பட்ட பொருள் செலவு, கையிலுள்ள செல்வம் கரைய கரைய வரி வசூல் செய்தும் கரைய மன்னனுக்கு செலுத்த வேண்டிய வரியும் செலவாயிற்று. இப்பொழுது ஸ்ரீரங்கம் கோவில் ரங்கநாதர் கோயிலுக்கு மதிர்ச்சுவர் எழுப்ப வேறு திட்டமானது. அதற்கான பொருள் செலவு வேறு ஏகமானது. பார்த்தார் திருமங்கை, இருப்பவரிடம் எடுத்து செலவு செய்ய முற்பட்டார். உள்ளோரிடம் செல்வம் எடுத்து ஒரு விதத்தில் திருட்டு ஆனாலும் தனக்கில்லையே பெருமாளுக்கே என்று நினைத்து செய்தார். இந்த அகிலமே அவன் சொத்து, நாமே அவனுடையவர், பின் என்ன திருட்டு? அவன் பொருள் எடுத்து அவனுக்கு நைவேத்தியம், அவ்வளவே. ஒரு நாள் காட்டு வழியே ஒரு பணக்கார கல்யாண கும்பல் போவதாய் செய்தி வர, ஆஹா செல்வம் மிகுந்து இருக்கும், செலவு நிறைய உள்ளது, நிறைய செல்வம் வேண்டும் என்று எண்ணி திருட புறப்பட்டார். காட்டுள்ளே செல்ல அந்த பணமுள்ள கல்யாண கோஷ்டி புலப்பட்டது. ஏகப்பட்ட நகைகள் மூட்டை மூட்டையாய் கட்ட அந்த கல்யாண பையன் காலிலே அழகான தங்க மிஞ்சி கழட்ட முடியவில்லை. பார்த்தார் ஆழ்வார். அந்த பாதம் எடுத்து அந்த மிஞ்சியை பல்லால் கடித்து எடுக்க எத்தனித்தார். அந்த பாத ஸ்பரிசம் பட்டதுதான் தாமதம். க்ஷணத்தில் தன்னை இழந்தார். என்ன ஒரு அனுபவம் ஆழ்வாருக்கு, ஒன்றும் சொல்ல முடியவில்லை. சாட்சாத் அந்த பெருமாளும் தாயாருமே அந்த கல்யாண மணப்பெண்ணும் அந்த கல்யாண பையனுமாய் அங்கே வந்திருந்தார்கள். அவர்கள் இருவரும் ஆழ்வாருக்கு பிரத்யட்சமானார்கள்.
ஆழ்வாருக்கு அறம் சொல்லி நல்வழி சொல்லி இடையுறாது பொருள் கிடைக்க அனுகிரகித்து பிரிய மனமின்றி ஆழ்வாரை விட்டு மறைந்தார்கள். இதில் இரண்டு விஷயங்கள். முதலாவது, பெருமாளின் பொருட்டு செய்யும் எந்த காரியமும் தவறில்லை. தன்னை அந்த ஸ்ரீ ரங்கநாதர் உள்ளே ஆழ்ந்து அமிழ்த்து கொண்டிருந்ததாலே திருமங்கை ஆழ்வார் ஆழ்வாரானார். ஆனால் செய்தது திருட்டாயினும் செய்தது தனக்கில்லை பெருமாளுக்காய் எனும் பொழுது தன் நினைவில்லாது தன்னை மறந்து செய்தார். அவர் எண்ணம் ரங்கன் மேலே, கட்ட வேண்டிய மதிர்ச்சுவல் மேலே. அதனால் அவர் செய்தது திருட்டாய் அவருக்கு தோன்றவில்லை. இரண்டாவது விஷயம் அபார ரசமானது. அந்த பெருமாளின் தாமரை திருவடிக்கு சரணாகதி செய்வ அந்த திருவடியை நாம் வேண்டுவோம். அந்த திருவடியை விழுந்து விழுந்து சேவிப்போம். அந்த திருவடியை மனதில் இருத்தி தியானிப்போம். எண்ணங்களை அந்த திருவடி மேலே இருத்தி வேண்டி இறைஞ்சுவோம். ஆனால் உயரிய அந்த சரணாகதியின் சுவை அறிந்தவர் இந்த திருமங்கை ஆழ்வார் ஒருவரே. என்ன ஒரு அபார பாக்கியம்! பெருமாள் திருவடி, தாமரை திருவடி, சிவந்த அழகிய தாமரை இதழ்கள், அதை தன் அதரம் பட்டு சுவைத்த சுவை யாருக்கு கிட்டும் இந்த பாக்கியம்? உண்மையான சுவை, உண்மையான திருவடிச்சுவை, உண்மையான சரணாகதி சுவை அறிந்தவர் தெரிந்தவர் அந்த திருமங்கை ஆழ்வார் ஒருவரே. ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி. இந்த வார கேரள நரசிம்ம கஷேத்திரங்கள். முதலாவது முரியமங்கலம் நரசிம்மர் கோவில், மாமல்லா. எர்ணாகுளத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் இந்த உக்ர நரசிம்மர் சன்னதி. மிக பழமையான க்ஷேத்திரம். பெருமாள் நான்கு கரங்களுடன் ஐந்து அடி உயரத்தில் ஆஜானுபாகுவாய் அழகாய். அடுத்தது கைப்பட்டூர் நரசிம்மர் அம்பலம். இது கைப்பட்டூரில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். அழகிய வேலைப்பாடுகள், கட்டிட கலை அமைப்புடன் அழகூற அமைந்த நரசிம்ம கஷேத்திரம். இந்த கோவில் narasimhajayanthi மிக விசேஷம். இப்பொழுது அடுத்தது அதி மதுரமா லட்சுமி நரசிம்ம சஹஸ்ரநாமம். நமோஸ்து நாராயண நாரசிம்ஹா, நமோஸ்து நாராயண வீரசிம்ஹா, நமோஸ்து நாராயண குரூரசிம்ஹா, நமோஸ்து நாராயண திவ்யசிம்ஹா, நமோஸ்து நாராயண வியாக்ரசிம்ஹா, நமோஸ்து நாராயண புச்சசிம்ஹா, நமோஸ்து நாராயண பூர்ணசிம்ஹா, நமோஸ்து நாராயண ரௌத்ரசிம்ஹா. ஹே நரசிம்மா, நீயே அந்த சிங்கமுகப்பிரான், அந்த ரௌத்ர சிம்மம், திவ்ய சுந்தர ரூபம் கொண்ட நரசிங்கம், உனக்கு எங்கள் நமஸ்காரங்கள். நீயே கோபக்கனல் நேத்திரத்தில் பிழம்பாய் ஜுவாலையாய் ஜொலிக்கும் அழகிய சிம்மம், நீயே ரௌத்ர சிம்மம், மகாசிம்மம், நரசிம்மம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.